ஆண்களும் ஒரு வயசுக்கு பிறகு சோர்வடையறாங்க, பலகீனம் அடையறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு துணை தான். இது உண்மைதான். கொஞ்சம் வயசுக்கு பிறகு ஆண்கள் சோர்வடைறாங்க. இதுக்காக அவங்க ஏதாவது செஞ்சாகணும். உடலின் தேவை குறைந்தால் உறவுல எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? ஒரு வயசு வந்ததும் உடலின் பலகீனத்தை ரிலீஸ் செய்யறதுல பிரச்சனை, சோர்வு, விருப்பம் இல்லாமல் இருப்பது சாதாரணம்தான். உங்களுக்கு தேவை வெறும் ஒரு நேச்சுரல் சப்போர்ட். அது சில வினாடிகள்ல உற்சாகமாக்கணும், உங்களை பலகீனமாக்க கூடாது. டர்ன் ஆஃப் ஆன பிறகு நீங்க ஆண்கள் தான், வெக்கப்பட வேண்டாம். இதுக்காக முயற்சி பண்ணுங்க. ஆப்பிரிக்கன் ஆண்களை பாருங்க, எல்லா வயசுலயும் எப்படி ஆர்வம், ஸ்டெமினா மற்றும் சக்தி நிறைஞ்சு காணப்படுறாங்க. ஏன்னு தெரியுமா? அவங்க பயன்படுத்துறாங்க ஆப்பிரிக்கன் மூலிகை முலாண்டோ. இது அவங்க உடலின் உட்புறத்தை எனர்ஜியால நிரப்புது, பவரை அதிகமாக்குது. பலகீனம்னா என்ன, அத மறந்தே போயிடுவீங்க. ஒரு முறை முலாண்டோவை லிவ் முஸ்டாங்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா வயது 25ஓ அல்லது 50ஓ எல்லா ஆண்களும் இத ட்ரை பண்ணலாம். தினமும் லிவ் முஸ்டாங்கின் ஒரு கேப்சியூலை எடுத்துக்கங்க. இதுல சதாவரி, அகார்கரா, சஃபேத் முஸ்லி இருக்கு. இது பலகீனம் சோர்வை நீக்குவது மட்டும் இல்லாம மறுபடியும் பவரை நிரப்பும். வயசு அதிகமாகும் போது திறன் குறைபாடு அல்லது இடி, பி போன்ற பிரச்சனையால உங்க உறவுல மன அழுத்தம் ஏற்பட காரணமாக்காதீங்க. வீட்டுக்கு கொண்டு வாங்க லிவ் முஸ்டாங், மறுபடியும் உங்க உறவுல மகிழ்ச்சியை கொண்டு வாங்க. ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள என்ன தொடர்பு கொண்டு லிவ் முஸ்டாங்க இப்பவே ஆர்டர் பண்ணுங்க.
லிவ் முஸ்டாங்குடன் லைஃப்ல வந்திருக்கு புதிய சக்தி.
லிவ் முஸ்டாங்குடன் லைஃப்ல வந்திருக்கு புதிய சக்தி.
ஸோ மேம், உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்க ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
முதல்லலாம் என் ஹஸ்பண்ட் என் கிட்டவே வர மாட்டாரு. அதாவது காதல் இல்ல, ரொம்பவே சண்டை நடந்துட்டு இருக்கும் எங்க நடுவுல.
இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
லிவ் மஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாமே நல்லாவே இருக்கு. நானும் என் புருஷனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்க சந்தோஷமான லைஃப்ல ஒரு துக்கமும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட்டை விட எல்லாமே பெட்டரா இருக்கு. என் ஹஸ்பண்டும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இத பாக்குற மகளிர் தன்னோட ஹஸ்பண்ட்களுக்கு ஒரு தடவையாவது லிவ் மஸ்டாங் கண்டிப்பா கொடுக்கணும்னு. உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். நீங்களும் எங்களை மாதிரியே சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.
Thank you so much ma'am, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல. Thank you.